ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை விஜயதசமி, அற்புதமான நாளுங்க. இந்த நாள்ல அன்னதானம் செய்யுங்க. பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க தலைமுறை முழுவதும் பசி இல்லாம இருப்பாங்க. வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒன்பது நெய் தீப விளக்கேத்துங்க. முடிஞ்சா இந்த கடலை மாலை, கொண்ட கடலை மாலை சாத்தி, மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வச்சு தேங்காய் உடைச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. விஜயம் உங்க பக்கம் வெற்றி உண்டாகும். மனசுல நினைச்ச காரியம் ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கோம், ஒரு காரியத்துக்கு நடக்கல, அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பேரா இருக்கலாம், கேஸ் போட்டிருக்கலாம், வம்பு வழக்கு அவப்பேர் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் நிவர்த்தி கொடுக்கக்கூடிய வெற்றி தரக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள். இந்த நாளை நம்ம தவற விடலாமா? இந்த வீடியோவை உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.